தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினார் என்பதற்காக அதை நிறைவேற்றுவார் என்ற நிச்சயம் இல்லை. ஆமாம், உண்மைதான். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வாக்கு பண்ணினார் என்றாலும் அவர்கள் என் வழியை அறியார்கள், எப்போதும் வழுகி போகிற இருதயம் உடையவர்கள் என்று சொல்லி என் இளைப்பாறுதலில் பங்கடைவதில்லை என்று என் கோபத்திலே ஆணையிட்டேன் என்கிறாரே. எபிரேயர் மூன்று பத்து. அப்படியானால் அவர் உண்மை நம் உண்மையை பொறுத்தது. இஸ்ரவேலர்கள் வழுவி போகாதிருந்தால் அவர் இளைப்பாறுதலில் பங்கடைந்திருப்பார்கள் இல்லையா? இஸ்ரவேலர்கள் உண்மையாக இருப்பதில் வழுவி போனார்கள். அப்படியானால் தேவன் சொன்னபடி நமக்கு செய்வதுதான் ரட்சிப்பு. அவர் செய்ய மறுத்தால் நாம் ரட்சிப்பை இழந்துவிட்டோம். அதாவது இளைப்பாறுதலை தர மறுத்தால் நாம் ரட்சிப்பை இழந்தோம். ஆகையால் அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், ஆனால் அவருக்கு உண்மையாக இருப்பவர்கள் மிகச்சிலர்தான். யார் மேல் அவர் கோபப்பட்டார்? அவருக்கு கீழ்ப்படியாதவர்கள் மேல். எபிரேயர் மூன்று பதினெட்டு. யாரை அவர் அரோசித்தார்? பாவம் செய்தவர்களை அல்லவா? எபிரேயர் மூன்று பதினைந்து. ஏன் பாவம் செய்கிறோம்? இருதய கடினத்தினால், அவரை விசுவாசியாதபடியால். எபிரேயர் மூன்று பதினேழு. நாம் உண்மையாக விசுவாசித்திருப்போமாகில் பாவத்திற்கு முடிவு கட்டியிருப்போம், பாடுபட்டு கீழ்ப்படிய கற்றிருப்போம். அலட்சியம்தான் இருதய கடினத்திற்கு காரணம். தேவன் நம்மேல் கோபப்பட காரணம். அவர் வாக்குத்தத்தத்தை நமக்கு நிறைவேற்றாமல் போக காரணம். நாம் இளைப்பாறுதலை இழந்து அனுதினமும் தவிக்கிறோமே, இதற்கும் அதுதான் காரணம். நித்திய ஜீவனை அடைவோம் என நம்புகிறோமே, அதை சின்ன சின்ன விஷயங்களில் நீதி தவறுவதால் இழக்கிறோம். நம் கவனக்குறைவால், அலட்சியத்தால். நித்திய ஜீவன்தான் பூரண இளைப்பாறுதல். அது நீதியும் சமாதானமும் நிறைந்தது. அரோசித்து என்றால் துக்கப்படுத்தி என்று அர்த்தம். நாம் கவனக்குறைவாக நடக்கும்போது அவர் துக்கப்படுகிறார். இந்த கவனக்குறைவு தொடர்ந்து அதன்படி நடக்க பின்னாளில் இருதய கடினமாக மாறிவிடுகிறது. அவர் மன்னித்து கொண்டே இருப்பதில்லை.
கோபப்படுகிறார் என்றே வேதம் சொல்லுகிறது. அதாவது தன் வார்த்தையின்படி செய்யாமல் கைவிடுகிறார். இங்குதான் சபை போதனைகள் தடம் மாறுகின்றன. அவர் கிருபை நிறைந்தவர், மன்னித்து கொண்டே இருப்பார் என்று புழுவுகின்றன. இல்லை, அவருக்கு நம்பிக்கை இல்லை என்றால் மன்னிக்க மாட்டார். நம் அலட்சியம் அவரை மன்னிக்காதபடி தடுக்கிறது. யார்தான் மன்னிப்பார் சொல்லுங்கள்? துணிந்து தவறாக நடந்தான் காம். மாறாக சேம் யாப்பேத்தோ கவனமாக தகப்பனின் நிர்வாணத்தை பார்க்காதபடி தங்களை மறைத்து கொண்டு நிர்வாணத்தை மூடுகிறார்கள். இனி மன்னிப்பல்ல, நேரடி நியாயத்தீர்ப்பு தான். காமின் அலட்சியத்தினால் சபிக்கப்பட்டான். மற்ற இரு சகோதரர்களுக்கும் காலத்துக்கும் அடிமையாக போனான், அவன் சந்ததி உட்பட. ஆதியாகமம் ஒம்பது இருபத்தைந்து. காமின் செயல் அவனுடைய கவனக்குறைவை காண்பிக்கிறது. நாம் உண்மை தவறும்போது அவர் உண்மையாக இருக்க மாட்டார். திருந்தி இனி உண்மையாக இருந்தால் அதை பின்பு பார்க்கலாம். இப்பொழுது காமின் செயலுக்கு சாபம்தான் கிடைக்கும். மன்னிப்பென்பது பின் நடப்பதை பற்றியது. கவனமாக தன்னை சீர்படுத்தி கொண்டு நடந்த பின்தான் மன்னிப்பை பற்றி பேச முடியும். இப்பொழுது நம் கிரியையில்தான் பேசும். காம் சபிக்கப்பட்டான். நம் உண்மைதான் அவரை உண்மையாக நடக்க பண்ணும். நாம் உண்மை தவறும் போது அவருடைய உண்மையும் மாறி விலகிவிடும். கீழ்ப்படுதலில் நாம் கன்செஷன் கேட்டால் அவரும் வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுவதில் கன்செஷன் கேட்பார். உண்மையும் உண்மையும் சந்திக்கும். போலித்தனம் போலித்தனத்தைத்தான் சந்திக்கும். நம் கிரியைகளுக்கு தக்கபடிதான் தேவன் செயல்படுவார். அவர் சபிப்பார் அல்லது ஆசீர்வதிப்பார். தேவன் மன்னிப்பதில்லை. இந்த உண்மையை உணராமல் நாம் எளிதாக நம் இருதயத்தை கடினப்படுத்தி விடுகிறோம். ஆகையால் கொடுக்கப்பட்ட விசுவாசத்தை இறுக பற்றி கொள்வோம். வழுவி போகிற இருதயம் என்கிறாரே, அப்படி எதில் நாம் வழுவி போகிறோம்? நான் இல்லை, அவரே என்னில் பிழைத்திருக்கிறார் என்கிற நம்பிக்கையில் வழுவி போகிறோம். அடிக்கடி இதுதான் வழிங்க. நான் இருக்கிற வரை என் கிரியைகள் தாறுமாறாய்த்தான் இருக்கும். நம்மிடம் உண்மை ஏது? அது இருந்தாலும் நிலைக்காது. நம் உண்மையினால் அவர் எதிர்பார்க்கிற உண்மையை எட்ட முடியாது. ஆகையால் அவராலே அவரை கொண்டு உண்மையாக இருக்கலாமே. இனி நான் இல்லை, நீரே பிழைத்திருக்கிறீர் என்ற உடன்படிக்கை தான் நம்மை வழுவாதபடி காக்கும். அலட்சியமாக நடவாதபடி, கவனக்குறைவாக இராதபடி, நீதி தவறாதபடி அவரை போல நடக்க உதவும். அப்போதுதான் அவரை போல உண்மையாக நடக்கலாம். தேவன் நமக்கு உண்மை தவறாது வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற வேண்டுமானால் நாம் வழுவாதபடி அவரால் வாழ வேண்டும். எப்போதும் வேறே வழி இல்லை. இனி நான் இல்லை, அவரே என்னில் பிழைத்திருக்கிறார் என்பதிலேயே வழுவினால் யாரும் நம்மை காப்பாற்ற முடியாது பிரதர். இந்த அலட்சியத்திற்கு வேறு மருந்தில்லை. ஆகையால் தந்த உடன்படிக்கையை காக்க உண்மையாக இருங்கள், அது போதும். எப்போதும் என் சாவு எனக்கு ஆதாயம். பிலிப்பியர் ஒன்று இருபத்தொன்று. கிறிஸ்துவினால் ஜீவிப்பதே ரட்சிப்பு என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நாமாக பிழைத்தால் அழிந்தோம்.